இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மேடையில தெல்ல தெளிவாக தெல்ல தெளிவாக delimitation மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது நடக்கும், அது நடக்கும் பொழுது எப்படி நடக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று சீட் பாராளுமன்றத்துல லோக்சபால இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. இப்ப delimitation வரும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று என்ன சீட் வேணாலும் ஆகலாம், அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், எந்த நம்பர் ஆனாலும் கூட விகிதாச்சார அடிப்படையில ப்ரோரேட்டா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று உதாரணத்துக்கு எட்நூறுக்கு வருது அப்படின்னா ஒரு ஒரு மாநிலமும் அதே சதவீத அடிப்படையில அதனுடைய எம்பிக்கள் சீட்டு உயரும். இன்னைக்கு இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில five forty three twenty percent உயருதுன்னா அதே ப்ரோரேட்டா அதே விகிதாச்சார அடிப்படையில எல்லா மாநிலத்தினுடைய சீட்டும் அதே அடிப்படையில உயரும். இது தெள்ள தெளிவு. அப்படி இருக்கும் பொழுது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர்த்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். உத்தரப்பிரதேசல நாற்பத்தி ஐந்து லட்சம் நாற்பத்தி ஒன்பது லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். தமிழகத்துல சில இடத்துல இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம், அதாவது உயர்ந்த பின்பும் கூட. அதை தெல்ல தெளிவாக, அந்த மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் அதை தெல்ல தெளிவாக அதை தெல்ல தெளிவாக நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில புரோரேட்ட அடிப்படையில தான் சீட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று சொன்ன பிறகு இதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பிரச்சாரத்துல ஆந்திர பிரதேஷ் தெலங்கானால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரசுடைய எண்ணம் பலிக்காது, மக்கள் தொகை அடிப்படையில நாங்க சீட்டை கொடுக்க போறோங்கிற எண்ணம் பலிக்காது என்பதையும் பிரதமர் அங்க தெளிவுபடுத்தியிருக்கிறார்.